வணக்கங்கய்யா, என்னோட பேர் நேர்மைமிகு செ ஈஸ்வரன். நாம் தமிழர் கட்சி கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறை மாநில செயலாளர்.
ஐயா, இந்த கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறை, இந்த பாசறையிலிருந்து என்ன செஞ்சிருக்கீங்க, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னாங்க, அப்போது அரசு அலுவலகங்களில் பொதுமக்களுக்கு தேவையான விவரங்களை செய்து கொடுக்கறதுக்கு அதற்காகவே சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய அரசு அலுவலர் அதிகாரிகள் வ அந்த தேவைக்காக வரக்கூடிய பொதுமக்கள்கிட்ட அவங்க வாங்குகிற சம்பளத்துக்கு கூடு சம்பளத்தை விட கூடுதலாக லஞ்சம், அதாவது வெளிப்படையாக வந்து சொல்லாமல் நீ இவ்வளோ தொகை கொடுத்தா தான் வேலை செய்யுங்கிற மாதிரி வந்து கட்டாயப்படுத்தி எல்லாத்துக்கிட்ட பணம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அது காரணம் என்ன அப்படின்னா, பொதுமக்களுக்கு அரசு அலுவலக நடைமுறை வழிமுறை தெரியாது. தெரியாதனால இவங்களே என்ன நினைக்கிறாங்க, அங்கே போய் ஏதாவது கேள்வி கேட்டால் வேலை நடக்காதோ, இழுத்தடிப்பாங்களோ அப்படிங்கிற இவங்களோட பயம். இப்போ இந்த இவங்களோட இந்த பயங்கிற பலவீனத்தை பயன்படுத்தி அரசு அலுவலக அதிகாரிகள் இவங்ககிட்ட பணம் கொடுக்குறாங்க, லஞ்சங்கிற பேரில் பணம் கொடுக்குறாங்க. இப்போ நாம் நம்மகிட்ட வர்றவங்களுக்கு இந்த மாதிரி வந்து பல லட்சக்கணக்கான பேர்களுக்கு தமிழ்நாடு முழுக்க லஞ்சம் கொடுக்காம அவங்களோட நியாயமான தேவைகளை நிறைவேற்றி கொடுத்துக்கிறோம். இப்போ சமீப காலமாக சில ஆயிரம் பேருக்கு அவங்க லஞ்சமாக இழந்த பணத்தை திரும்ப அவங்களுக்கே வாங்கி கொடுத்துட்ருக்குறோம். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திருப்பூரில் காவல்துறைக்கு லஞ்சமாக கொடுத்த பணத்தை கூட இருபத்தையாயிரம் ரூபா மூணு மாதம் கழித்து திருப்பி வாங்கி கொடுத்துக்கிறோம். இப்போ சமீபத்தில் வந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி திருப்பூரில் கு வரைபட அனுமதிக்காக வந்து கொடுத்த நாற்பதாயிரம் ரூபா பணத்தை வந்து துரைன்னு சொல்லி அவருக்கு வந்து கொங்கு மெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய எஸ்பி துரைன்னு சொல்லி அவருக்கு வாங்கி கொடுத்துருக்குறோம். இது மாதிரி நிறையா நம்மளை தேடி வரக்கூடிய பாதிக்கப்பட்ட மக்கள், நம்மளை தேடி வரக்கூடிய மக்களுக்கு அவங்களோட தேவைகளை, அதாவது முன்கூட்டியே வந்தாங்கன்னா அவங்க தேவையை லஞ்சம் இல்லாமல் நிறைவேற்றி கொடுக்குறோம். அல்லது அதுக்கப்புறம் அவங்க வந்து நம்மளுக்கு தெரியாமல் ஒரு வேலை கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி வேலைகள் செய்து கொடுத்துட்டு இருக்கிற தகவல் தெரிஞ்சு வேற ஒருத்தர் மூலமாக தெரிஞ்சு நம்மகிட்ட வந்தாங்கன்னா கொடுத்த பணத்தை அரசு அலுவலர் அதிகாரிகிட்ட கொடுத்துருந்தா அதை திருப்பி வாங்கி கொடுத்துட்ருக்குறோம்.
ஐயா, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்க வந்து லஞ்ச பணம் கொடுத்துருக்காங்க, ஒருத்தர் வாங்கிட்டாருன்னு, இது வந்து அவருக்கு முழுசா போய் சேர்ந்துருக்குன்றீங்களா?
இது வந்து நம்மகிட்ட வர்றது இல்லைன்னா அவங்க நேரடியாக வாங்கினாலும் தாங்க. அரசு அலுவலர் அதிகாரிகள் நம்மகிட்ட புகார் கொடுக்க வர்றவங்க கிட்ட நேரடியாக வாங்கியிருந்தவங்ககிட்ட தான் வந்து நம்ம வந்து திருப்பி வாங்குறோம்.
ஆ ம் இடைத்தரகர் மாதிரி யாரும் இல்லை.
இடைத்தரகர்கள்கிட்ட கொடுத்தது வந்து நம்ம வாங்க முடியாது. என்னென்னா இடைத்தரகர்கள் கொடுக்கறது வந்து ஆமாம் கை மாறு, அது அவங்க கொடுத்தாங்களா கொடுக்கலையான்னு தெரியாது.
ஆ கை மாறும். ஆ ம்
நேரடியாக வந்து அரசு அலுவலர் அதிகாரிகிட்ட கொடுத்துருப்பாங்க பாருங்க. அதுதான் நம்ம இது வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒம்பது லட்ச ரூபாய்க்கு மேற்பட்ட தொகையை அரசு அலுவலர் அதிகாரிகிட்ட வந்து திருப்பி வாங்கி கொடுத்துருக்குறோம்.
தொண்ணூற்றி ஒன்பது லட்சம் அப்போ அது வந்துச்சுன்னா ஒரு கோடி ரூபாய்க்கு வந்துடும்.
லட்ச ரூபாய்க்கு மேலேங்க. இங்கே திருப்பூரில் வந்து ஆமாம் வந்துருங்க. இப்போ திருப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா அரசுக்கு இல்லை தமிழ்நாடு முழுக்க பண்ணிக்கிறோம்.
நீங்கள் திருப்பூர் மட்டும்தான் இது தமிழ்நாடு ஃபுல்லாக? ஆ
ஆனால் நான் திருப்பூரில் வசிக்கிறதுனால பெரும்பாலும் வந்து திருப்பூரில் நிறைய வந்து பண்ணி கொடுத்துக்குறோம். இன்னும் ஒன்று, ஆமாம் தமிழ்நாடு முழுக்க பண்ணிக்கிறேன்.
இல்லை, திருப்பூர் தாண்டி நீங்கள் பண்ணியிருக்கீங்களா இதை?
சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா மறைமலை நகரில்
ஆ
ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒருத்தர் வந்து மறைமலை நகரில் இடம் வாங்குறாரு.
ம்.
அவர் இடம் வாங்கிட்டு கோயம்பேடில் மார்க்கெட்டில் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு. திடீர்னு ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறாருன்னா வந்து இடத்துல வீடு கட்டி அங்கேயே போகலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்க்கும்போது அவர் இடம் வந்து ஒரு இருபது அடி ரோடு சாலை பார்த்து இருக்குது அப்படின்னா அதில் நடுவில் கொண்டு வந்து டிரான்ஸ்ஃபார்ம் வச்சுட்டு போயிட்டாங்க. இவருக்கு தெரியாது, ஏன்னா இவர் இடத்த வாங்கி போட்டு அங்கே இருந்துக்கிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்தில் இவர் வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்குன்ட்டு அடிச்சு பிடிச்சி போய் மின்வாரியத்தில் கேட்கும்போது இதில் மின்வாரிய விதி என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்கள் இடத்துக்குள்ளேயோ இல்லை உங்கள் இடத்துக்கு முன்னாடியோ இந்த மின்வாரியின் சார்பாக என்ன வேலை நடந்தாலும் ஆரம்பத்தில் நீங்கள் தடுத்தா தடுத்துக்கலாம். அது செஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கப்புறம் நீங்கள் அதை வந்து மாற்றணும் அப்படின்னா அதற்கான செலவு தொகையை வந்து நீங்கள் தான் வந்து செலுத்தணும். நீங்கள் செலுத்தினா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து மின்வாரியம் வந்து அதை மாற்றி போடும். இப்போ அந்த மாதிரி இவர் வந்து தெரியாமல் வந்து விட்டுட்டாரு, அவங்க போட்டாங்க. போட்டதுக்கப்புறம் என்ன, இவருக்கு இருக்கிறதே வந்து இருபது அடி தான், அதில் நடுவில் வந்து டிரான்ஸ்ஃபார்ம் வச்சாச்சுன்னா அப்புறம் இவருக்கு என்ன அந்த பக்கம் ரெண்டு அடி இந்த பக்கம் ரெண்டு அடி ரெண்டு அடி தான் இருக்குது. அப்போ இவர் வந்து அதை போய் மாற்ற சொல்லி கேட்கும்போது கிட்டத்தட்ட ரெண்டரை லட்ச ரூபா அஃபீஷியலாக அரசுக்கு செலுத்த வேண்டிய கட்டணம் செலுத்திட்டார்.
ம்.
செலுத்தினதுக்கப்புறம் அந்த பகுதி ஏஇ அவர் வந்து ஒன்றரை லட்ச ரூபா வந்து எனக்கு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டு வாங்கிடுறாரு. வேறு வழியெல்லாம் கொடுத்தாச்சு. அப்புறம் அங்கே வந்து நம்ம பொறுப்பாளர் இருக்கார் சஞ்சீவ்னு சொல்லிட்டு வந்து அவர் இப்போ மாநில துணை செயலாளர் இருக்கார். இப்போ அவர்கிட்ட வந்து இந்த தகவல் வந்து வருது. அப்புறம் வந்து நம்ம சொல்கிறாங்க. இப்போ நம்ம போய் பேசுகிறோம். இது வந்து என்ன வாங்கினது ரெண்டாயிரத்தி பதினாறில், நாம் திருப்பி பேசுனது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பேசி வந்து அந்த ஒன்றரை லட்ச ரூபாய் வந்து திருப்பி வாங்கி கொடுத்தோம் அவங்களுக்கு.
இப்ப உங்களை வந்து தொடர்பு கொள்றதுக்கு எப்படிங்க அவங்க இது பண்றாங்க? ஏன்னா இப்ப நீங்க வந்து பாசறையா இருக்கிறீங்க, இந்த தொடர்பு வந்து மித்தவங்களுக்கு எப்படி தெரியுது?
சரி, அந்தந்த பகுதியில் வந்து பொறுப்பாளர் நம்ம கட்சி பொறுப்பாளர்கள் மூலமாக தான் வந்து போகுதுங்க.
ம்.
அந்தந்த பகுதியில் வந்து கட்சி பொறுப்பாளர்கள் இதில் பலனடைஞ்சவங்க வந்து சொல்கிறது, அதை வச்சு அந்தந்த பகுதியில் வந்து கட்சியிலிருந்து எல்லாரும் வந்து செய்தி வந்து கொண்டு போகிறாங்க.
ம். இதுலயும் இல்லாத ஒரு பாசறை இதுதான், ஊழல் ஊழல் ஒழிப்பு பாசறை நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் இருக்கு.
ஆமாங்க, இந் ஆமாம் ஆமாம் இந்திய அரசியல் வரலாற்றிலேயே எந்த அரசியல் கட்சியிலும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவின் தலைமை பீடத்தில் இப்போ ஆட்சியில் இருக்கக்கூடிய ஐயா கெஜ்ரிவால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சம் ஊழலுக்கு எதிரான ஆட்கள்ங்கிற அடையாளப்படுத்திட்டு தான் உள்ளே வந்தாங்க, அரசியலுக்குள்ளே வந்தாங்க, கட்சி ஆரம்பித்தாங்க.
ம்.
அந்த லஞ்சம் ஊழலுக்கு எதிரான அரசியல் கட்சியில் கூட இந்த மாதிரி லஞ்சம் ஒழிப்பு பாசறைங்கிற அந்த லஞ்சம் ஊழலுக்கு எதிரான ஒரு பிரிவு இல்லை. ஆனால் இந்திய அரசியல் வரலாற்றிலே முதல் முதல்ல வந்து நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான். காரணம் என்ன, இந்த மண்ணின் மீது மக்கள் மீது அக்கறை உள்ளவர் அண்ணன் அப்படிங்கிறதுனால தான் அவர் இதை வந்து பண்ணிக்கிறார். மற்றவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படி இல்லை. அவங்க அரசியல்லாம் அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நோக்கத்தோடு இருக்காங்க. இவங்க உண்மையிலேயே வந்து மண்ணின் மீது மக்கள் மீது அக்கறை இருக்கிறனால நாம் இதை வச்சு நாம் ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத போது இத்தனை வேலைகள் செய்துட்டு இருக்கிறோம். எந்தவித ஆட்சி அதிகாரம் இல்லாமல் இதை செஞ்சுட்டு இருக்கிறோம். அப்போ ஆட்சி அதிகாரம் இல்லாத போது என்ன பண்ணுறோம்னா நாம் வழியை போய் செய்ய முடியாது. ஏன்னா வந்து மக்கள் வழியை போனால் குளம் என்னன்னு கேட்பாங்க. இப்போ நானாக வந்து போய் ஒருத்தருக்கு வந்து செஞ்சு தரேன்னு சொன்னால் வந்து நம்ப மாட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறோம்னா நம்ம நம்மக்கிட்ட வர்றவங்களுக்கு தான் நம்ம இந்த வேலையை செய்து கொடுக்குறோம். அதிகாரம் நம்மகிட்ட இருந்துன்னு வச்சுங்களேன். இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்மளுக்கு ஒரு தொகுதியில் வந்து எம்எல்ஏ இருக்காங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஈரோடு இடைத்தேர்தல் நடக்குது. ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வச்சுட்டாங்கன்னு வச்சுங்களேன், அந்த ஈரோடு இடைத்தே ஈரோடு கிழக்கு தொகுதி முழுக்க இருக்கக்கூடிய எங்களுக்கு அவங்களோட தேவைகளை வந்து பார்த்திங்கன்னா நாம் ஒரு மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே, அதிகபட்சம் ஆறு மாதத்துக்குள்ளே அவங்க அத்தனை பேர்த்தோட நியாயமான தேவையிலும் வந்து நாம் லஞ்சம் இல்லாமல் நிறைவேற்றி கொடுக்கலாம். ஏன்னு கேட்டால் இப்போ எம்எல்ஏ கிட்ட உங்களுக்கு இந்த மாதிரி என்னவெல்லாம் தேவை இருக்கோ மனு கொடுங்கன்னா அத்தனை பேரும் கொண்டாந்து கொடுத்துருவாங்க. அப்போ அத்தனை பேரும் கொடுத்துட்டாங்க, நம்ம அதை வந்து அதிகபட்சம் மூணு மாதம், அதுக்கு மேலே இருந்துன்னா மறுபடியும் ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் நம்ம அந்த வேலையை முடிச்சு கொடுத்துடலாம்.
இப்போ வந்து லஞ்சம் கொடுத்துருக்காரு, அதை போய் நீங்கள் வாங்கி கொடுக்க போடணும். இதுக்காக உங்களுக்கு ஏதாவது கட்டணமா எதுவும் இருக்கா?
அதெல்லாம் வந்து நம்ம எதுவும் வந்து வாங்குறது இல்லைங்க.
வாங்குறது இல்லை. இப்போ நீங்கள் வந்து போக்குவரத்து இருக்கும், இத்தனை நாள் இருக்கும், அதெல்லாம் இருக்குது.
கட்டணமெல்லாம் கட்டாயம் இல்லை,
உங்களுடைய வேலையை விட்டு தான் வருவீங்க, உங்கள் பொருளாதாரம் இருக்குது.
கட்டணமெல்லாம் வந்து கட்டாயம் இல்லைங்க.
ஆ
அதாவது என்ன சொல்கிறது, போக்குவரத்து செலவுகள் வந்து அவங்க வந்து பண்ணிக்குவாங்க, வர்றவங்க வந்து பண்ணிக்குவாங்க.
ஆ
மற்றபடி வந்து வேறு எந்த கட்டணம் வந்து வசூலிக்கிறது இல்லை.
ம்
போக்குவரத்து செலவுகள் வந்து அவங்க வந்து பண்ணிக்குவாங்க, அவ்வளோதாங்க.
இது போக வேற ஏதாவது மக்களுக்கு பயன்படுறதா ஏதாவது செஞ்சுருக்கீங்களா?
அதாவது வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரியில் ஒரு பிரபல கான்வென்ட்டுல ஒரு பையன் திரு திருவண்ணாமலை சார்ந்த ஒரு பையனுக்கு அட்மிஷன் போட்டிருக்காங்க. பத்தா பத்தாவதுக்குன்னு நினைக்கிறேன். ஒரு லட்சத்தி ஏழாயிரம் ரூபா கட்டிட்டாங்க. கட்டி அங்கே சேர்த்தாச்சு. சேர்த்து ஒரு வாரத்தில் அந்த பையனுக்கு அங்கே வந்து விடுதி சேராமல் உடல்நலம் சரியில்லாமல் போயிடுது, கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இங்கே வந்து மருத்துவர் என்னன்ட்டாருன்னா விடுதி சேரல, அதனால அங்கே அனுப்பாதீங்கன்ட்டாங்க. அதனால பையன் இங்கே வச்சுட்டாங்க. இவங்களே போய் வந்து என்ன பண்ணுறாங்க, பெற்றோர்கள் போய் ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் நீங்கள் வச்சுக்கோங்க, ஐம்பதாயிரம் திருப்பி கொடுன்னு கேட்குறாங்க. கட்டுறது ஒரு லட்சத்தி ஏழாயிரம், ஐம்பத்தி ஏழாயிரத்து நீங்கள் வச்சுக்கோங்க, ஐம்பதாயிரம் ம் ஐம்பதாயிரம் மட்டும் திருப்பி கொடுன்னு கேட்குறாங்க.
பாதி தொகை கேட்குறாங்க. ஆ
அவங்க அப்படியெல்லாம் கொடுக்கவே முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. இப்போ அந்த பணத்தை ஒரு வருஷம் கழித்து அந்த பகுதியில் வந்து மாணவர் பாசறைக்கு வந்து நம்ம கட்சியில் ஒரு பொறுப்பாளர் போடுறாங்க. அது யாருன்னு கேட்டிங்க, இந்த பாதிக்கப்பட்ட தம்பியோட அண்ணன் தான் நம்ம பாசறை கட்சியில் மாணவர் பாசறைக்கு வர்ற அப்படி இளவரசுன்னு சொல்லிட்டு. இப்போ அந்த தம்பி வந்து இப்போ நம்ம பாசறை இருக்கிறத தெரிஞ்சுட்டு அவர் இந்த புகார் வந்து கொடுக்குறாரு. அது ஒரு வருஷம் கழிச்சு, இதெல்லாம் நடந்து ஒரு வருஷம் கழிச்சு, அப்புறம் அந்த ஒரு ஒரு வருஷம் கழிச்சு அந்த பணத்தை ஒரு லட்சத்தி ஏழாயிரம் ரூபா ஒரே செக்கை வாங்கி கொடுத்தோம். குடிநீர் இணைப்பு குடிநீர் இணைப்பு வந்து பார்த்திங்கன்னா லஞ்சம் கொடுக்காம இது வரைக்கும் ஒரு இருபத்தையாயிரத்துக்கு மேற்பட்ட நபர்களுக்கு வாங்கி கொடுத்துருக்குறோம்.
ம்
அதே மாதிரி பட்டம் மாறுதல் பட்டம் மாறுதல் வந்து பார்த்திங்கன்னா வந்து முதல்ல கட்டணம் இல்லாமல் இருந்த ஒரு அஞ்சாவது வருஷத்துக்கு முன்னாடி கடந்த அதிமுக ஆட்சியில் வந்து அது அறுபது ரூபா கட்டணம் வந்து பண்ணாங்க.
ம்
இப்போ கட்டணம் இல்லாத வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட நபர்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்குறோம். கட்டணம் வந்ததுக்கப்புறம் அறுபது ரூபா கட்டணம் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபதாயிரம் இது வரைக்கும் ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட நபர்களுக்கு பட்டம் மாறுதல் வந்து பண்ணி கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி வந்து மின் இணைப்பு மின் இணைப்பு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல ஆயிரத்தி அறநூறுவா கட்டணம் இருந்தது இந்த ஒரு ஆறு ஏழு வருடங்களுக்கு முன்னாடி. இடையில வந்து ஒரு திமுக அதிமுக ஆட்சியில் வந்து ஒரு முறை ஏற்றுனாங்க. திமுக ரெண்டு முறை ஏற்றி இப்போ கிட்டத்தட்ட ஏழு ஏழாயிரம் ரூபாய்க்கு கேட்ட வந்துருச்சு. அரசுக்கு செலுத்துகிற கட்டணமே ஏழாயிரம் ரூபாய் ஏற்ற வந்துருச்சு. இப்போ முதல்ல ஆயிரத்தி அறநூறுவா இருக்கும்போது ஐயாயிரம் ரூபாயிலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் லஞ்சம் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஏழாயிரம் ரூபா வந்த உடனே இப்போ பதினையாயிரத்துலேருந்து இருபத்தையாயிரம் வரைக்கும் லஞ்சம் வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் நாம் லஞ்சம் கொடுக்காம இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பதினெட்டாயிரத்துக்கு மேற்பட்ட நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மின் இணைப்பு வந்து வாங்கி கொடுத்துருக்குறோம். இப்போ முக்கியமாக நாம் இந்த லஞ்சமாக கொடுத்த பணத்தை திருப்பி வாங்கி கொடுத்ததுல அதிகமாக வாங்கி கொடுத்தது மின்சார வாரியத்திலிருந்து தான். என்ன மின்சார வாரியத்தில் அரசுக்கு செலுத்தின கட்டணமே ஒரு எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வந்து திருப்பி வாங்கி கொடுத்துக்கிறோம். ரசீது ஓட்டு கட்டின பணத்தை எண்பத்தி ரெண்டாயிரம் திருப்பி வாங்கி கொடுத்துக்கிறோம். எப்படின்னா இதுதான் முதல்ல சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த காட்டு பகுதியில் லைன் போகுதுங்க. அப்போ வந்து வீடெல்லாம் ஒன்றும் இல்லாத போது வந்து போயிட்டுருக்கு. இது நகர்மயமாக்கல் அந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா அது பூரா வந்து வீடுகளை ஆக்கிட்டு இருக்கு. அப்போது அந்த டவர் கீழே இருக்கும்போது இடம் வந்து விலை குறைவாக இருக்குது, வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு வீடு கட்ட போகும்போது அவங்களுக்கு அது இடையூறாக இருக்குது. இப்போ அந்த மாதிரி வந்து வீடு கட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா மேலே முட்டுன்னு அதை மாற்றி போட சொல்கிறாங்க. அப்போ முதல்ல சொன்ன மாதிரி என்ன, இவங்க முதல்ல தடுத்து தடுத்துருக்கலாம். இப்போ இடையில வந்து பண்ணும்போது அதற்கான செலவு தொகை இவங்க தான் வந்து கட்ட வேண்டியிருக்கு. அந்த செலவு தொகை வந்து பார்த்திங்கன்னா இவங்க கட்டும்போது எஸ்டிமேட் வந்து போட்டு கொடுப்பாங்க மின் வாரியத்திலேருந்து வந்து பார்த்துட்டு அந்த தொகை இவங்க கட்டணும். அப்போ அந்த மாதிரி இவருக்கு வந்து ஒரு மூணு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ரூபா வந்து கட்டணும்னு சொல்லி போடுறாங்க. அஞ்சு கம்பம் போடணும், மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா வந்து கட்டணும். இப்போ அதில் இவர் என்னென்னா நம்ம கூடவே இருக்கக்கூடிய நபர், இவர் வந்து லஞ்சம் கொடுக்க மாட்டா இருக்கிறனால வேணும்னே வந்து இது பண்ணுறாங்க. அப்புறம் நம்ம அதுக்கு வந்து ரெண்டு முறை போராடி ரெண்டு தடவை வந்து மாற்றி கடைசியில் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ரூபா கட்ட சொல்கிறாங்க. சரின்ட்டு இவர் வந்து லேட் ஆகுதுன்னு ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் கட்டிட்டாரு. கட்டி இணைப்பெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் அந்த ப கம்பத்தையெல்லாம் மாற்றி போட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சொன்னது அஞ்சு கம்பம், ஆனால் ரெண்டு கம்பம் தான் போட்டிருந்தாங்க. அப்போ மீதி மூணு கம்பத்துக்கான காசு திருப்பி கொடுன்னு கேட்டு எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபா வந்து திருப்பி வாங்கினோம்.
இப்போ நீங்கள் வந்து போகிறீங்க அரசு அலுவலகம் மித்த இடங்கள்லாம் போகிறீங்கல்ல, உங்களுக்கு அங்கே வந்து ம ஒரு மரியாதை கொடுக்குறாங்களா? இல்லை ஒரு வந்துட்டாரு அப்படின்ற ஒரு பயத்தோட இது பண்ணுறாங்களா? இல்லை மரியாதையாக நடத்திக்கிறாங்க?
அதாவது நம்ம வந்து அடையாளம் ஆகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து லஞ்சம் கொடுக்க மாட்டோங்கிற அடையாளம் ஆகிட்டா அவங்க நம்ம நம்ம வேலையை வேகமாக முடிச்சு கொடுத்து வெளியே அனுப்பிடுவாங்க.
ம் ம் உங்களை அங்கே இருக்க விடுறதில்ல.
ஏன்னா நாம் அங்கே நின்னோம்னு வச்சுக்கோங்களேன், நாம் இன்னும் நாலு பேர்த்துக்கிட்ட பேசுவோம்.
ஆமாம்.
அப்போ நாம தான் வந்து அடையாளத்தோடு இருக்கிறனால நாம் இன்னும் நாலு பேர்த்துக்கிட்ட பேசுனா எங்கே அந்த நாலு பேரும் லஞ்சம் கொடுக்க மாட்டாங்களோ அவங்ககிட்ட வாங்க முடியாதுங்கிற பயத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, பத்து பேர் இருக்காங்கன்னா நாம் அங்கே போனோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை வேகமாக கூப்பிட்டு வேலையை முடிச்சு கொடுத்து நம்மளை வந்து வெளியே அனுப்பிடுவாங்க.
ம்
ஏன்னா இல்லைன்னா அவங்க அவங்ககிட்ட வாங்குறதுக்கு யோசிக்க வேண்டியிருக்குங்களே, நாம் ஏதாவது வந்து ஆதாரத்தை ஏதாவது தயாரிச்சிருவோம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு நம்ம வேலையை வேகமாக முடிச்சு கொடுத்துருவாங்க.
போகிற இடங்கள்ல உங்களுக்கு மரியாதை இருக்கு.
ஆமாம்மா, கண்டிப்பாக இருக்குங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம இந்த மாதிரி வந்து போய் வந்து பண்ணுனா அடுத்த வேலை நடக்காதோன்னு பயப்படுவாங்க. ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது. அரசு அலுவலர் அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நாங்கள் வந்து ஒவ்வொரு வாரம் வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து மனு கொடுக்க போவோம். அப்போவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம கூட வரக்கூடிய ஆட்கள் எல்லாத்தையும் வந்து அவங்க வந்து அடையாளம் பார்த்துப்பாங்க. ஏன்னா அங்கே மாவட்டம் முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து துறை அரசு அலுவலர் அதிகாரிகளும் வந்து பிரதிநிதிகள் அங்கே வருவாங்க. இப்போ அவங்க வந்து அந்த அலுவலகத்தில் நாம் போகும் அங்கே வந்து வரும்போது பார்த்துக்கிறாங்க. அவங்க அலுவலகத்துக்கு நம்ம நம்ம தேவைக்காக போகும்போது நம்மளுக்கே தெரியாது அவங்கள. ஆனால் அவங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு எந்திரிச்சு நின்று வந்து மரியாதை கொடுப்பாங்க. இப்போ அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நமக்கு வந்து ஒரு வாகனம் ஒன்று வந்து வாங்கணும், வெளியூர் வாகனம், வெளிமாநில வாகனம். அதை வந்து பார்த்திங்கன்னா திரும்ப ரீரிஜிஸ்ட்ரேஷன் சொல்லுவாங்க. அது பண்ணுறதுக்காக போகும்போது அந்த போக்குவரத்து அலுவலர் சந்திக்க போனோம். அந்த போக்குவரத்து அலுவலர் அவர் தான் எனக்கு தெரியாது. அங்கே போய்விட்டு அவர் அலுவலகத்தில் ஆள் இல்லைன்ட்டு வெளியே வரும்போது எதிரில் ஒருத்தர் வர்றார். வந்து வாங்க வாங்கன்னு உள்ள கூட்டிகிட்டு போகிறார். கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு என்னென்னு கேட்குறாரு. அவர் தான் வந்து ஆய்வு போக்குவரத்து அலுவலர். அப்புறம் என்னென்னு கேட்டிங்கன்னா அவர் என்னை தெரியலீங்களாங்கிறாரு. தெரியலன்னு சொல்லும்போது அவரே அடை அறிமுகப்படுத்திக்கிறார். நீங்கள் வந்து ஒரு முறை வந்து இந்த மாதிரி இங்கே வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணீங்கல்ல, அப்போ நாங்கள் அங்கே இருந்தேங்க, இப்போ நான் வந்து ப்ரொமோஷனில் நான் தான் வந்து இங்கே வந்திருக்கிறேன்னு சொல்லி அவர் உடனே இங்கே வந்து போய் நான் நான் சம்மந்தப்பட்ட அலுவலகத்தில் போய் வந்து வேலை செய்ய போகும்போது ஒரு பதினாறு வகையான டாக்குமெண்ட் கேட்டாங்க. இப்போ அவர்கிட்ட போன உடனே அவர் எதுவுமே கேட்கல. உடனே கையெழுத்து போட்டு நீங்கள் அங்கே போய் கொடுங்கன்னாரு. இங்கே கொண்டு வந்து கொடுத்தா ஒரே வாரத்தில் வேலை முடிஞ்சிருக்கு. இப்போ இது நான் இந்த இதில் இருக்கிறேங்கிறது தெரியாமல் இருந்தால் நான் அந்த பதினாறு வகை டாக்குமெண்ட்டுக்கு அலைஞ்சிட்ருக்கோம். இப்போ பதினாறு வகை டாக்குமெண்ட் என்ன, கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி ஐந்தில் வாங்கின வாகனம் அந்த ஏஜென்சியில் அந்த அப்போ போட்ட இன்வாய்ஸ் வந்து வேணும்னு கேட்குறாங்க. ஒரு நாலஞ்சு கை மாறிடுச்சு, இன்வாய்ஸே இல்லை. இப்போ கடைசியில் அந்த ஏஜென்சி வந்து பார்க்க போனால் ஏஜென்சியில் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. எதுங்க அந்த மோ வண்டி வாகனம் வாங்கின இடம். இப்போ எங்கே போய் நம்ம வாங்குறது? அப்போ என்ன பண்ணுவாங்க, இதை காரணமாக வச்சு லஞ்சம் வாங்குவாங்க.
இப்போ உங்களை வந்து அலைபேசியில தான் தொடர்பு கொள்வாங்களா, இல்லை இதுக்காக ஏதாவது நீங்க அலுவலகம் எதுவும் வச்சிருக்கீங்களாங்க?
அலுவலகம் வச்சுருக்கிறேங்க, அலைபேசியிலும் தொடர்பு கொள்வாங்க.
ஆ. இப்போ அந்த அலுவலகம் தேடி வர்றாங்க.
சென்னையில் வந்து சென்னையில் நுங்கம்பாக்கத்தில் அலுவலகம் இருக்குங்க.
ம்
அதாவது நெல்சன் மாணிக்கம் சாலையில் தர்மா டவரில் இருக்குது.
ம் ம்
திருப்பூரில் பெரியார் காலனியில் இருக்குது. அலுவலகத்துக்கும் வருவாங்க. தெரிஞ்சு
இல்லை, அங்கேதான் அங்கே வந்து மக்கள் வராங்களா? எதுவும்
பொதுமக்கள் வந்து பார்த்திங்கன்னா அதாங்க, பொதுமக்கள் வந்து பெருசாக வர்றதில்லை. யாராவது இந்த பயனாளிகள் போய் சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க மூலமாக தான் வந்து வருவாங்க.
வர்றதில்லை. ஆ.
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அந்த பொதுமக்கள் பார்த்திங்கன்னா அதிகாரத்தில் இருக்கிறவங்க தான் நம்புகிறாங்க.
ம்.
அதிகாரம் இல்லாதனால வந்து பார்த்திங்கன்னா பெருசாக நம்ப மாட்டேங்கிறாங்க. இப்போ அதில் ஆ ஆமாங்க, அதிகாரத்தில் இருக்கனாலே முடியல, அவங்கள்ட்ட காசு கொடுத்தே நடக்கலை, இவன் காசு இல்லாமல் செய்யறது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பயப்படுறாங்க.
அவங்களால முடியாது அப்படின்னு நினைப்பு அவங்களுக்கு. ஆ ஆ ஆ. ம்
அதனால தான் இப்போ நாமளே என்ன சொல்கிறோங்கன்னா, நம்மகிட்ட வர்றவங்ககிட்ட லஞ்சம் கேட்கறது அரசு அலுவலர் அதிகாரினா அவங்க பேர் என்ன பொறுப்பு எந்த அலுவலர்னு தெரிஞ்சுட்டு கொடுத்து வேலை முடிங்க, முடிச்சதுக்கப்புறம் திருப்பி வாங்கி கொடுக்கலாம்னு தான் சொல்கிறோம்.
ம் ம்
நாமளே கொடுத்து வேலை முடிச்சக்கப்போ இப்போ நமக்கும் என்னங்கன்னா, லஞ்சம் கொடுக்காம வேலை முடிக்கிறத விட கொடுத்து வேலை முடிச்சுட்டு அதை திருப்பி வாங்கி கொடுக்கறது நம்மளுக்கு எளிமையாக இருக்குது.
ம் ம்
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, மின்சார வாரியத்தில் அதாவது சேவை பெறும் உரிமை சட்டம்னு ஒரு சட்டம் இருக்குது. அந்த சேவை பெறும் உரிமை சட்டம் தமிழகத்தில் மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய மாநிலங்கள் சுமார் பத்தொன்பது மாநிலங்கள் இருக்குது.
ம்.
ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, தமிழகத்தை சுற்றி இருக்கக்கூடிய ஆந்திரா, கர்நாடகா, கேரளாவிலலாம் இருக்குது. ஆனால் இங்கே இல்லை.
ம்.
இப்போ அந்த மாதிரி சேவை பெறும் உரிமை சட்டம் மாதிரி ஒரு சட்டம் மின் வாரியத்தில் இருக்குது.
ம்.
அது வந்து பேர் என்னென்னா மின் வாரிய விதி எண் இருபத்தொன்று. என்ன அந்த மின்வாரிய விதி எண் இருபத்தொன்னுனா, மின்சார வாரியத்தில் என்னென்ன சேவை குறைபாடுக்கு எவ்வளோ இழப்பீடு அப்படிங்கிறது.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு உங்கள் வீடு மாநகர பகுதியில் இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்டில் மின் பழுது ஏற்பட்டுருச்சு, நீங்கள் அங்கே வந்து சம்மந்தப்பட்ட மின்வாரிய அலுவலகத்தில் புகார் நோட்டு வச்சுருப்பாங்க.
ம்.
அதில் போய் புகார் எழுதி வச்சுட்டு நேரம் தேதி போட்டு ஒரு புகைப்படம் எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னு வச்சுங்களேன்.
ம்.
உங்கள் வீடு மாநகர பகுதியாக இருந்தால் நீங்கள் அந்த புகார் எழுதி வச்சு ஒரு மணி நேரத்தில் வந்து சரி பண்ணணும். அதுவே உங்கள் வீடு மாநகர நகர பகுதி பேரூராட்சி பகுதினா மூணு மணி நேரத்தில் சரி பண்ணணும். அதே ஊராட்சி பகுதினா அதிகபட்சம் ஆறு மணி நேரத்துக்குள்ள சரி பண்ணணும். அப்படி அதிகபட்சம் ஆறு மணி நேரத்துக்கு சரி பண்ணலைன்னா தாமதிக்கூடிய ஒவ்வொரு ஆறு மணி நேரத்துக்கும் ஐம்பது ரூபா வீதம் அதிகபட்சம் ரெண்டாயிரம் ரூபாய் இழப்பீடு நமக்கு கொடுக்கணும். யார் இந்த இழப்பீடு கொடுப்பாங்கன்னா மின்சார வாரிய ஆணையம் கொடுக்கு. ஆனால் இந்த இழப்பீடு வந்து மின்சார வாரியம் கொடுக்காது, ஆணையம் வந்து பணம் கொடுக்கு. ஆனால் அதற்கான தொகை எங்கிருந்து வருதுன்னா இந்த வேலையை செய்ய வேண்டிய அலுவலர், அவரை கண்காணிக்கக்கூடிய அதிகாரி, அவங்க ரெண்டு பேருக்கு சம்பளத்தையும் பிடித்தம் செய்து நமக்கு வந்து இழப்பீடை வந்து கொடுக்கணும். இதுதான் வந்து இந்த சேவை பெறும் உரிமை சட்டங்கள். இது மாதிரி என்ன ஒவ்வொரு மின் வாரியத்தில் ஒவ்வொரு வேலைக்கும் நீங்கள் புதிய மின் இணைப்பு கேட்டு கொடுக்கல அப்படின்னா ஏழு நாள்லேருந்து ஏழு நாளுக்குள்ளே கொடுக்கணும். கொடுக்கல அப்படின்னா ஏழு நாள்லேருந்து முப்பது நாள் அவகாசம். முப்பது நாளுக்கு மேலே எவ்வளோ நாள் ஆனாலும் தாமதிக்கூடிய ஒவ்வொரு நாளுக்கு நூறுரூவா வீதம் அதிகபட்சம் ஆயிரம் ரூபாய் இழப்பீடு கொடுக்கணும். அதே மாதிரி மீட்டர் பழுது ஏற்பட்டுச்சுன்னா அந்த பழுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்குள்ளே சரி செய்து கொடுக்கணும். அது சரி செய்து கொடுக்கல அப்படின்னா அதுக்கு வந்து தாமதிக்கூடிய ஒவ்வொரு நாளுக்கு நூறுரூவா வீதம் அதிகபட்சம் ஆயிரம் ரூபாய் இழப்பீடு. இப்போ நிறைய இடங்கள் டெபாசிட் பணம் கட்டிடுவாங்க. எதுக்குங்க? இந்த தற்காலிக மின் இணைப்பு எடுக்கும்போது அதை வந்து மாற்றுறதுக்கு இல்லை கேன்சல் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ வந்து நம்ம வைப்பு தொகை செலுத்தியிருப்போம், அதை மீதி கொடுக்கவே மாட்டாங்க. அப்போ அந்த வைப்பு தொகை திருப்பி கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்டதுலேருந்து பதினஞ்சு நாளில் வந்து அது மூணு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு பாஞ்சு நாள் மூணு மாதத்துக்குள்ளே கொடுக்கணும். அப்படி கொடுக்குறீங்கன்னா மூணு மாதத்துக்கு மேலே தாமதிக்க, அதாவது மூணு மாதத்துக்கு மேலே அவங்க தாமதிச்சா இரநூத்தம்பது ரூபா அபராதம் கொடுக்கணும். இப்போ இந்த அபராதமெல்லாம் ஐம்பது ரூபா, நூறுரூவா, இரநூத்தம்பது ரூபாய்ங்கிறது பெரிய தொகை இல்லை. ஆனால் அந்த அபராதம் அந்த அலுவலருக்கு விதிச்சாச்சுன்னா அவருக்கு சம்பளம், இன்க்ரிமெண்ட்டு, போனஸு எல்லாமே கட்டாது. அப்போ இந்த மாதிரி அலுவலர்கள் அவங்க வாங்குற சம்பளத்துக்கு செய்ய வேண்டிய வேலையை ஒழுங்காக செய்யலை அப்படின்னா இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து பனிஷ்மெண்ட் இருக்குங்கிறது தான் இந்த சேவை பெறும் உரிமை சட்டம். இந்த சேவை பெறும் உரிமை சட்டத்தை வந்து தமிழ்நாடு அரசு வந்து தமிழ்நாட்டில் மட்டும் நிறைவேற்றாமல் இருக்கிறது காரணம் என்ன கேட்டீங்கன்னா இந்த திருட்டு திராவிட ஆட்சிகள் ரெண்டுமே. ஏன்னா இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசு அலுவலர் அதிகாரிகள் மூலமாக தான் திருடி ஏமாற்றி தின்னு கொளுத்து தின்னுக்கிட்டு இருக்காங்க.